ஒரு சின்ன கிராமத்துல முருகேசன்ற தாத்தா வசிச்சு வந்தாரு. அவரு தனக்குன்னு ஒரு கடையை நிறுவிக்கிட்டாரு. அதுல தனக்கு பிடிச்ச ஆப்பத்தை அவரு ரொம்ப ஸ்பெஷலா போட்டுட்டு இருந்தாரு. பள்ளிக்கு போற குழந்தைங்க எல்லாருமே அந்த ஆப்பத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. தாத்தா, ரெண்டு ஆப்பம் கொடுங்க தாத்தா, எனக்கும் எங்க அண்ணனுக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஆப்பம் கொடுங்க. எங்க அம்மா வந்து எங்களுக்கு காசு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க.
அட பரவாயில்லம்மா, நீ உட்காந்து சாப்பிடு. உங்க அம்மா எப்ப காசு தராங்களோ தரட்டும், நீ வந்து உட்காந்து சாப்பிடு. பசியில வந்திருப்பல கண்ணு, உட்காரு. தாத்தா, உங்ககிட்ட பிடிச்சதே இந்த மனிதாபிமானம் தான். யார் பசியோட வந்தாலும் நீங்க எதையுமே எதிர்பார்க்காம உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவீங்க. சின்ன குழந்தைகளா இருக்கிறீங்க நீங்க, உங்ககிட்ட போய் நான் கணக்கு பார்த்து என்ன பண்ண போறேன்? வாங்கி சாப்பிடுங்க கண்ணா.
அங்க பசின்னு வர குழந்தைகளுக்கு கண்டிப்பா அவர் சாப்பாடு கொடுத்து தான் அனுப்புவாரு. ஐயா இந்தாங்கய்யா பணம், நானும் ஓடி ஓடி வந்தேன் பாத்துக்கோங்க. காலையில வேலைக்கு போயிட்டு வரதுக்கே லேட் ஆயிடுது. இந்தாங்கய்யா குழந்தைங்க சாப்பிட்டதுக்கு பணம்.
ஏமா, உங்ககிட்ட இப்ப நான் பணம் கேட்டேன்னா இருக்கிறப்ப கொண்டு வந்து கொடுக்க வேண்டியதானே? அதுக்குள்ள என்னம்மா அவசரம்? காலைல சுடுதண்ணியை ஊத்துன மாதிரி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற. நான் என்ன அப்படியா உங்ககிட்ட வலுக்கட்டாயமா கேட்பேன்? குழந்தைங்க சாப்பிட்டா சாப்பிட்டு போறாங்க, அப்புறமே கூட கொண்டு வந்து கொடு.
இல்லைங்கய்யா, நீங்களே 5க்கும் 10க்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. உங்ககிட்ட போய் நான் வந்து கடன் சொல்ல முடியுமா? பாவம் நீங்களே. அந்த மாதிரி கொடுத்துட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்புனாங்க.
ஏப்பா முருகேசே, ரெண்டு ஆப்பம் கொடுப்பா. காலையில வந்து காசை கொடுக்குறேன்னா இப்போதைக்கு எந்த வீட்லயும் சம்பளம் ஒன்றும் கொடுக்க கிடையாது. காலையில காசு கொடுக்குறேன், ரெண்டு ஆப்பம் கொடுப்பா. அதுக்கு என்ன தேவியம்மா, வந்து உக்காந்து சாப்பிடு. உன்கிட்ட யாரு காசு கேட்டா தாராளமா உட்காந்து சாப்பிடு. உனக்கு எப்ப கொடுக்க தோணுதோ குடு தேவியம்மா. பசியோட இருப்ப, எதுக்கு வந்து கடனை பத்தி பேசிக்கிட்டு, நீ உட்காந்து சாப்பிடு.
அங்க வர்ற எல்லாத்துக்குமே அந்த தாத்தா ரொம்பவே உதவி செய்வாரு. பசின்னு வர்றவங்க யாருமே அந்த தாத்தாட்ட வந்தா பட்னியா போகவே மாட்டாங்க.
ஏ கலவா, எப்பதான் என் கடனை கொடுக்க போற? நானும் எத்தனை நாளா வந்து வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல கடை போடாதான் கேட்க மாட்டியா? இங்க பாரு கிழவா, நான் இதுக்கு மேல பொறுமையா இருக்க மாட்டேன். ஒழுங்கா நாளைக்கு என் கடனை கொண்டு வந்து கொடுத்துருக்க பாத்துக்க. நான் வர்றதுக்கு முன்னாடி என் வீடு தேடி வந்து நீயே கொடுத்துருக்குற. என் முழு கடனையும் முதல்ல வட்டியுமா கொடுத்துட்டு போல, உனக்கு மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க. ஏமா, நான் தான் வட்டியை உனக்கு சரியா கட்டிக்கிட்டு இருக்கேனே, அப்புறம் என்னம்மா? சரி, உனக்கு உன் முதல் பணம் தானே வேணும், நான் நாளைக்கு சீக்கிரமாவே கொண்டு வந்து கொடுத்துறேன். என் கடையை எடுக்க சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. என் பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் நீ எந்த கடை வேணாலும் இங்கே போட்டுக்கடா, அதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நாளைக்கு என் பணத்தை கொடுக்கலன்னு வச்சுக்க, உன் கடையை அடிச்சு நொறுக்காம விட மாட்டேன். இந்த கடை இருக்கனால என் மயங்கடை ஓட மாட்டேங்குது, எங்களுக்கு சரியான லாபம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த கடையை போட்டுக்கிட்டு இம்சையா இருக்குது உன்னையோட. ஏமா, தேவையில்லாத பேச்செல்லாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்காத. நாளைக்கு வட்டியும் முதலுமா காலையில உன் வீடு தேடி வந்து பணத்தை நானே கொடுத்துட்றேன். ஓவரா பேசாம போமா. நாலு பேர் என்னை வேடிக்கை பார்த்தா எனக்கு தான் அசிங்கம். தயவு செஞ்சு போ இங்கிருந்து. உன் சொல்லு வெறும் வாய் சொல்லா இருக்காது நினைக்கிறேன். நாளைக்கு காலைல மட்டும் பணம் வராம இருக்கட்டும், கடையை அடிச்சு நொறுக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன் பாத்துக்க.
தினமும் இந்த பொம்பளையோட இதே வேலையா போச்சு. எப்படியாச்சும் இந்த பொம்பளையோட பணத்தை கொடுக்கணும். அப்பனதான் நம்மள நிம்மதியா கடை போட விடுவா. என்ன பேச்சு பேசுது, ரொம்ப அசிங்கமா இருக்கு. நாலு பேர் மூஞ்சிய பாக்குறப்பச்ச. ஏப்பா யசகி, இன்னைக்கு கடை எப்படி போச்சு? எவ்வளோ வருமானம் வந்துச்சு? நல்லா போச்சா இல்லையாப்பா? அம்மா, இப்போ வரைக்கும் லாபம் போக 500 ரூபா வந்திருக்குதுமா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே நேரம் இருக்குல்ல, நம்ம கடை நல்லா போகும். எதுக்கு நீ பயந்துட்டு இருக்கிற? அதெல்லாம் நம்ம கடை நல்லா போகும் பாத்துக்க. ஏப்பா யசகி, பக்கத்துல ஒரு கிழவன் கடை போட்டுருக்கிறான்ப்பா. அவன் கடையிலே போய் எல்லாம் தின்னு போடுதுக்கு. அதனால தான் நம்ம கடைக்கு எந்த ஒரு கூட்டமும் வரமாட்டேங்குது பார்த்துக்க. ஏதோ ஆப்பம் கீப்பம்னு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கிறியா, அதை எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும், போய் போய் வாங்கி தின்னு போடுதுக்கு. கிழவன் வெத்தி வச்சு தெரியுமா, நம்ம கிட்ட கடன் வாங்கினவன் 50,000 ரூபாய் கடன் வாங்கி இன்ன வரைக்கும் முதல்ல கொடுக்கவே கிடையாது. அதான் சத்தம் போட்டுவிட்டு வந்திருக்கிறேன். ஏம்மா, வயசானவர்கிட்ட போய் எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு வந்திருக்கிற? அவர் கொடுக்குறப்ப கொடுக்கட்டும், நீ தேவையில்லாத வேலை பார்க்காதம்மா. அவங்கவுங்க கடை வச்சிருக்கவங்க வைக்க தான் செய்வாங்க. அதுக்காக அவங்க கடை வைக்கிறதுனால தான் நம்ம கடை போகாதுன்னா எந்த விதத்துல நியாயம்? தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணாத நீ. அதனால தான் உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்றது கிடையாது. என்ன சொன்னாலும் இதே தான் சொல்லுவேன். எல்லாத்துக்கும் நல்லது நினைச்சு என்ன பண்ண போற? அவங்களால நம்ம கடை தான் கெடுது பார்த்துக்க. சரிப்பா.
அவங்க அம்மா அந்த மாதிரி கெடுதல் நினைச்சாலுமே அவங்க மகன் ரொம்ப நல்லவங்க. அந்த தாத்தா நைட் ஆனதுமே கடையை மூடிட்டு நகை கடை வச்சிருக்கிற வீட்டுக்கு போனாரு.
சுந்தரேசா, சுந்தரேசா, கொஞ்சம் வெளியே வாப்பா. சுந்தரேசா. என்னங்கய்யா இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க? ஏதாச்சும் உதவி வேணுமாயா? எதா இருந்தாலும் சொல்லுங்க, என்ன வேணும்? ஏப்பா சுந்தரேசா, இந்த மோதிரத்தை மட்டும் எனக்கு வச்சுட்டு பணம் கொடுப்பா. இதை நான் வித்ததாவே இருக்கட்டும். எனக்கு இதை வச்சுட்டு எவ்வளோ பணம் வருதோ அவ்வளோ பணத்தை இப்போ கொடுக்க முடியுமா? என்னங்கய்யா, நகை வைக்கிறதெல்லாம் இப்போ பேச முடியாது. காலையில கடை திறந்ததுமே வாங்க. நம்ம கடை 10 மணி 11 மணிக்கு திறப்போம். அங்கே வந்து எல்லாத்தையும் பேசிக்கலாம். இந்நேரத்தில் கொண்டு வந்து நகையை வைக்கணும்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஐயோ, அப்படி சொல்லாதப்பா. உன்னால் மட்டும்தான் எனக்கு உதவி பண்ண முடியும். ஒரு கடனை அடைக்கணும்ப்பா. அந்த பொம்பளை தினமும் என்னைய வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்குது. தயவு செஞ்சு இந்த மோதிரத்தை வச்சுட்டு எனக்கு பணத்தை கொடு. இதை நான் வித்ததாவே இருக்கட்டும், அடமானம் கூட எனக்கு வேணாம். தயவு செஞ்சு இதை வச்சுட்டு எனக்கு பணம் கொடுப்பா. உன் கையில தான் எல்லாம் இருக்கு. சரிங்கய்யா, நீங்கன்றனால நான் கொடுக்குறேன். வேற யாரா இருந்தா நான் கொடுக்கவே மாட்டேன் பார்த்துக்கோங்க. கடையில மட்டும்தான் இதை பத்தி பேசுவேன். வீட்டுக்கு வந்துட்டா நகையை பத்தி வாங்குற வேலை நான் வச்சுக்கவே மாட்டேன். இந்த ஒரு தடவை உங்களுக்காக நான் கொடுக்குறேன், பொறுங்க கொஞ்சம்.
அவரு உள்ள போய் அந்த நகைக்கான பணத்தை எடுத்துட்டு வந்தாரு.
இந்தாங்கய்யா, உங்க நகைக்கான பணம் 1,00,000 ரூபாய் வருது. இந்த 1,00,000 ரூபாயை வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகலைன்னா நீங்க வேற கடையில கூட கேட்டுக்கலாம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஐயோ, எனக்கு இதுவே போதும் கண்ணு. நீ எனக்கு பணம் கொடுத்ததே ரொம்ப சந்தோஷம். நான் கடனை ஈஸியா அடைச்சிருவேன். ஐயா, ஒரு காலத்துல நீங்க எப்படி வாழ்ந்தீங்க? எவ்வளோ பணம் செல்வம்லாம் வச்சிருந்தீங்க. இப்போ ஏன் இந்த மாதிரி மாறிட்டீங்க? என்னப்பா பண்றது, பணம் வந்ததுமே பிள்ளைங்க எல்லாம் நம்ம சொத்தை வாங்கிட்டு நம்மளை தெருவுக்கு அனுப்பிச்சிருதுங்க. அது போலதான் என் பிள்ளைகளும். விதி யாரைத்தான் விட்டு வச்சிருக்கு என்னைய விட்டு வைக்கிறதுக்கு. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். நான் நிம்மதியா இன்னைக்கு தூங்குவேன். நான் வீட்டுக்கு போறேன். என்ன
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த தாத்தாவும் வீட்டுக்கு கிளம்புனாரு.
பாவம், ஒரு காலத்துல எப்படி வாழ்ந்தாருச்சா. இப்பெல்லாம் நினைச்சு பார்க்கும் போதே ரொம்ப வருத்தமா இருக்கு. பிள்ளைங்க எல்லாம் தன்னோட தேவைக்காக பயன்படுத்திட்டு பெற்றோரை தூக்கி போடுறாங்க பாரு.
காலையில விடிஞ்சதுமே முத வேலையா அந்த அம்மாவோட பணத்தை வீட்டுக்கு போய் நேரா கொடுக்கணும்னு வந்துட்டு இருந்தாரு.
அப்ப வழக்கமா அவர்கிட்ட ஆப்பம் வாங்குறவ அங்க வந்தா.
என்னம்மா லீலா, எதுக்கு இப்படி மூச்சு வாங்க ஓடி வர? என்னாச்சுமா? ஏதாச்சும் உதவி வேணுமா? என்னாலும் கேளு. எதுக்கு இப்படி மூஞ்சிலாம் வாடி போய் கிடக்குது?
ஐயா, என் பையனை காலையில ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருந்தேன். அப்ப ரோடு கிராஸ் பண்றப்போ அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சியா. இப்பதான் ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குறோம். ரொம்ப கவலையா இருக்குது. டாக்டர் 1 லட்ச ரூபா இருந்தா தான் காப்பாற்ற முடியும்னு சொல்றாங்க ஐயா. உங்ககிட்ட பணம் இருந்தா கொடுங்க. உங்ககிட்ட பணம் இருக்காதுன்னு தெரியும். தயவு செஞ்சு என்கிட்ட வாங்கியாச்சு கொடுங்க ஐயா. எனக்கு இருக்க நம்பிக்கை நீங்க மட்டும் தான். எனக்கு நீங்க மட்டும் தான் தெரியும்.
அடடா, என்னம்மா சொல்ற? பையனை ரோட கிராஸ் பண்ணும்போது பார்த்து கூட்டிட்டு போக மாட்டியா? நீ கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம்ல. பாவம் புள்ள என்ன கிடக்குறானோ. நீ கவலைப்படாதம்மா. அது வந்து
ஐயா, யோசிக்காம பணம் இருந்தா கொடுங்கய்யா. நான் கண்டிப்பா உங்களுக்கு 2 மாசத்துல திருப்பி கொடுத்துட்றேன். என் பையனோட உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கியா. தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்கய்யா.
சரிம்மா, நான் நேத்து தான் மோதிரத்தை வித்தேன். அதுல 1 லட்ச ரூபாய் கிடைச்சிச்சு. அந்த பணத்தை உனக்கு தரேன். அதை வச்சு உன் பையனை காப்பாத்து. மொத பணத்தை புடி, சீக்கிரம் போய் உன் பையனை காப்பாத்து போ.
அவர் கடனுக்கு கொடுக்க வச்சிருந்த பணத்தை அவங்கள்ட்ட எடுத்து கொடுத்தாரு. அந்த அளவுக்கு அவர் மனசு ரொம்ப தங்கமான மனசா இருந்துச்சு. இருந்தாலும் அந்த கடன்கார பொம்பளை கிட்ட என்ன சொல்றதுன்னு அவர் முழிச்சிட்டு இருந்தாரு. ஐயா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. உங்களை வாழ்நாள் என்னைக்கு நான் மறக்க மாட்டேன். நான் போயிட்டு வரையா.
இருக்கிற பணத்தை வேற அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டோம். அந்த பொம்பளை வேற இன்னைக்கு மொத வேலையா வரேன்னு சொல்லியிருக்கு. நான் என்னத்தை சொல்லி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலையே.
அவர் மனசு வருத்தப்பட்டுட்டே தன்னோட கடையை வழக்கம் போல ஆரம்பிச்சாரு. அவர் நினைச்ச மாதிரியே அந்த பாட்டி அந்த இடத்துக்கு வந்தாங்க.
என்னடா முருகேசா, வசனம்லாம் பேசுனா நாளைக்கு முத வேலையா உன் பணத்தை வீடு தேடி வந்து தரேன்னா இதான் வீடு தேடி வர வல்லலாடா. ஏமா மன்னிச்சிருமா, நான் உன் பணத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆனா வர்ற வழியில ஒரு பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு ஒரு பொண்ணு உதவி கேட்டுச்சு. அந்த பொண்ணுக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்துட்டேம்மா. தயவு செஞ்சு நான் ஒரு 2 மாசம் கழிச்சு நீ வாங்கிக்க.
இதுக்கு மேலெல்லாம் உனக்கு டைம் கொடுக்க முடியாது. என்ன தைரியம் தான் நீ என் காதுல பூ சுத்த பாக்குற? 1 லட்ச ரூபா ரோட்ல போறவங்களுக்கு நீ கொடுத்துருவியாக்கும்? நீ ஏன் இந்த பொட்டி கடையை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற? நீ பணம் தரியா? இதெல்லாம் நான் நம்புற மாதிரி கிடையாது.
அம்மா, நான் பொய்யெல்லாம் சொல்லல. தயவு செஞ்சு என்னை நம்பு. நான் நிச்சயம் ஒரு பொண்ணுக்கு பணம் கொடுத்து உதவியிருக்கேன். அந்த பொண்ணையே வேணா கூப்பிட்டு கேளுமா.
நீ எவ்வளவுக்கு உதவி பண்ணா எனக்கு என்ன? அதனால எனக்கு என்னடா பயன் இருக்குது? எனக்கு தெரியாது. எனக்கு என் பணம் வந்தாலும் இல்லைன்னா இப்போ இந்த கடையை அடிச்சு நொறுக்க தயங்க மாட்டேன் பார்த்துக்க. இதுக்கு மேலே நீ பணம் தர மாதிரி இல்லை. நீ இறங்கும் போத. அந்த பாட்டி அந்த தாத்தாவோட கடையை அடிச்சு நொறுக்குனாங்க. அந்த தாத்தா ரொம்பவே மனசு வருத்தப்பட்டாரு.
ஐயோ, எனக்கு இருந்ததே இது ஒரு கடை தானே. இதை வச்சு தானே நான் பொழப்ப நடத்திக்கிட்டு இருந்தேன். இதையும் இப்படி நாசம் பண்ணிட்டு ஏமா ஏமா இப்படி பண்ண? உன் கடனை நான் திருப்பி கொடுக்காமையா போயிருவேன். எனக்கு இருந்ததையும் நான் நாசம் பண்ணிட்டியே.
இதுக்கு மேலே உனக்கு எத்தனை நாள் கொடுக்கணுங்கிற? இதுக்கு மேலே உனக்கு நாள் கொடுக்குற மாதிரி இல்லை. நான் வேணும்னே இந்த கடையை அடிச்சு நொறுக்குனேன். ஒழுங்கா இங்கேருந்து போயிரு. இந்த கடை இனிமேல் எனக்கு தான் சொந்தம். என் பையனோட கடையை நாஸ்தியாக்குனேன் இல்லை, உன் கடையை எப்படி நாஸ்தியாக்குனேன் பார்த்தியா? போடா மொதல் இங்கேருந்து.
கடவுளே, நான் இனி சாப்பாட்டுக்கு கூட என்ன பண்ணுவேன் தெரில. பிள்ளைகளும் கை விட்டுருச்சு. இந்த ஒரு கடை தான் என்ன கையில பிடிச்சிருந்துச்சு. அந்த கடையை எப்படி பண்ணிட்டியேம்மா. அம்மா நிறுத்துமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தாத்தா என்னாச்சு தாத்தா? நீங்களா? நீங்க எப்படி தாத்தா இங்க? இந்த அம்மாவுக்கு கடன் தரணும்ப்பா. கடன் வட்டியெல்லாம் கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருந்தேன். முதல் வேணும்னு சொல்லிச்சு. நானும் ரெடி பண்ணிட்டு வந்தேன். வர வழியில ஒரு பொண்ணுக்கு உதவி பண்ணேன். அந்த காசெல்லாம் போயிருச்சு. அதை இவங்கள்ட்ட சொன்னா இவங்க என்ன காதுல பூ சுத்திட்டான்னு கேட்டு அந்த அம்மா என் கடையவே அடிச்சு நொறுக்கிருக்குப்பா.
ஏன் நீயே சொல்றா? இவன் சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி ஏதாவது இருக்குதாக்கும்? இந்த ஆள் 1 லட்ச ரூபா ஒரு பொண்ணு கொடுத்தானே இதை நம்பணுமாக்கும்? இவனே கஞ்சியை கூழ குடிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இவன் 1 லட்ச ரூபா கொடுக்குறான். அதனால தான் கடையை அடிச்சு நொறுக்கணும். இவனை அனுப்பிவிடு, நம்ம அந்த கடையை எடுத்துக்குவோம்.
அம்மா கொஞ்சம் சும்மா இரு. இவர் எப்படிப்பட்டவர்னு உனக்கு தெரியுமா? நான் இங்க கொஞ்சம் உக்காந்துக்குவா, எனக்கு ரொம்ப கால்லாம் வலிக்குது. நாங்க உட்காந்துக்குவா சொல்லுங்க. அதுக்கு என்னப்பா, தாராளமா உக்காந்துக்க. உட்காந்துக்கிறதுக்கெல்லாம் எதுக்குப்பா என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? உனக்கு கால் வலிக்குதுன்னா உட்காந்துருப்பா கொஞ்ச நேரம்.
அந்த பையன் சோகமா உட்காந்துருக்கிறத அவர் கவனிச்சாரு.
தம்பி எதுக்கு சோகமா உட்காந்துருக்குற? ஏதாவது சாப்பிட்றியா? உனக்கு பசிக்குதுன்னா சொல்லு, நான் ஏதாவது ஆப்பம் ஏதாவது தரேன், நீ சாப்பிட்டுட்டு உட்காருப்பா. ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப பசிக்குதுதான், ஆனா உங்ககிட்ட கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லையே. பணம் இருந்தா தானே சாப்பிட முடியும். நான் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 2 நாள் ஆக போகுது. ஆனா இது வரைக்கும் என்னை யாருமே சாப்பிட்டியான்னு கேட்கல. நீங்க தான் முதல் தடவை சாப்பிட்டியான்னு கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா என்கிட்ட பணம் இல்லை. இங்க பாருப்பா தம்பி, உங்ககிட்ட யாரு பணம் கேட்டா? நான் சும்மாவே தரேன், நீ நல்லா சாப்பிட்டுட்டு போ. உனக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ என் கடையில வந்து சாப்பிடு, சரியா? இந்தா சாப்பாடு.
அந்த பையனும் அதை வேக வேகமா வாங்கி சாப்பிட்டான். அவனுக்கு ரொம்ப பசி எடுத்துட்டு இருந்தது.
ஏன்பா உனக்கு அம்மா அப்பாலாம் யாரும் கிடையாதா? நீ மட்டும் தான் இருக்கிறியா? இவ்ளோ பசியோட சுத்திட்டு இருக்கிற, யாரும் இல்லையா உனக்கு? எனக்கு எங்க அம்மா இருக்கிறாங்க. ஆனா எங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை. அவங்க ரொம்ப வேதனைப்படுறதையே கண்ணால பார்க்க முடியல. நானும் 4-5 பேத்துட்ட பணம் கேட்டு பார்த்துட்டேன். யாருமே எனக்கு கொடுத்து உதவ மாட்டேங்கிறாங்க. அடடே கண்ணா, இதனாலதான் நீ சோகமா இருக்கிறியா? என்கிட்ட முன்னாடியே வந்து கேட்டிருக்க வேண்டியதானே? நான் உன்னைய நம்பி உனக்கு பணம் கொடுக்குறேன்ப்பா. உங்க அம்மாவை போய் நீ பத்திரமா பாத்துக்க. என்ன, என்னால முடிஞ்ச பணத்தை கொடுக்குறேன். அதை வச்சு உங்க அம்மாவை வைத்தியம் பாரு, சரியா? நிஜமாதான் சொல்றீங்களா? எனக்கு இதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் அம்மாக்கு எப்படிடா நான் பணம் ரெடி பண்ண போறேன்னு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே கொடுக்குறேன்னு சொன்னீங்க. யார்கிட்ட போய் கேட்டாலும் என்னை நம்பி பணம் கொடுக்கவே இல்லை. நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் அங்கிள். அடடே, ஏன்பா அழுதுகிட்டு இருக்கா? என்னாச்சு? நான் தான் சொல்றேன்ல பணம் தரேன்னு, அப்புறம் எதுக்கு இன்னும் அழுகுற? இல்ல, எனக்கு எப்படிடா எங்க அம்மாவை காப்பாத்துறதுன்னு தெரியாம முழிச்சு. நீங்க தான் கடவுள் மாதிரி வந்தீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள். இந்த உதவிய நான் என் வாழ்நாள என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். அழாதப்பா, இந்த சமூகத்துல அம்மாவே வேணான்னு தூக்கி போட்டு போறவங்க மத்தியில ஒன்ன மாதிரி ஒரு புள்ள கிடைச்சிருக்கா, அவங்க கொடுத்து வச்சிருக்கணும். நீ கவலைப்படாம போய் உங்க அம்மாவை பாத்துக்க, சரியா?
சின்ன வயசுல யாருமே பணம் கொடுக்காதப்ப இந்த தாத்தா கடையில தான் நான் உக்காந்தேன். அவர் தான் எனக்கு உதவி பண்ணாரு. இன்னைக்கு நீ உயிரோட இங்க நிக்கிறேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அன்னைக்கு மட்டும் அவர் பணம் கொடுக்கலன்னு வச்சுக்க, இந்நேரம் நீ இப்படி வந்து உயிரோட நின்றுருக்க மாட்ட. அவர் கொடுத்த பணத்தை வச்சுதான் உனக்கு மருத்துவ செலவே பார்த்தேன். அவரை போய் இப்படி பேசுற?
அட கடவுளே, என்னைய காப்பாத்தணும் அவர் போய் நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேனே, என்னைய மன்னிச்சிருங்க. நான் ஏதோ தெரிஞ்சு தெரியாமையே பண்ணிட்டேன். நீங்க என் உயிரை காப்பாத்திருப்பீங்கன்னு நான் யோசிச்சு கூட பார்த்ததில்ல. என் பையனுக்கு எந்த மாதிரி உதவி பண்ணிருக்கிறீங்க. சாப்பிடாம இருந்தவன சாப்பிட வச்சு நீங்க தான் உதவி பண்ணிருக்கிறீங்க. அந்த பாட்டியும் மனசறிஞ்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க.
பரவாயில்லம்மா, நான் பாத்துக்கிறேன். ஆனா என்னோட கடை மட்டும் என் உயிராச்சே. எனக்கு வேற எந்த பொழப்பும் இல்லை. இந்த கடையே போயிருச்சேன்னு தான் வருத்தமா இருக்கு. தாத்தா, நீங்க கவலைப்படாதீங்க. நான் எதுக்கு இருக்கிறேன்? நான் இன்னொரு மகனா இருந்து உங்களை இனிமேல் நான் பாத்துக்க போறேன். நீங்க இனிமேல் கவலைப்படாதீங்க. இந்த கடையை ரெடி பண்ணி தரது என் வேலை. நீ இப்படி சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. இன்னொரு மகன் சொல்றப்ப இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. என்னைய நேசிக்கவும் ஒரு ஆள் வந்துட்டாங்க.
நம்ம என்னைக்கோ செஞ்ச உதவி ஏதாவது பிரச்சனையில நம்மளை தேடி வரும். அதே மாதிரி நீங்களும் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.